Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு evening snacks recipe. ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, நீங்கள் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. நார்மலாக வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, இது கூட கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் கால் கப் சர்க்கரை வந்து பொடியாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நல்ல கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா அதை நீங்கள் ஒரு கப் அளவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப விட்டுறாதீங்க. நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். நான் வந்து முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இட்லி மாவை விட இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாகவே இருக்கணும். இந்த மாதிரி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடுசாக அரைச்சி இல்லை பொடுசாக துருவி சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் நல்லா இந்த மாதிரி சர்க்கரையோடு சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் ஏலக்காய் பொடியாக இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் இந்த மாவோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காய் கலந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ இதோட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஈனோ சேர்த்து, ஈனோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈனோ வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஒரே பக்கமாக பீட் பண்ண மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணதும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து இந்த மாதிரி பொடசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பில் அளந்து எடுத்திங்கன்னா ஒரு கால் கப்பில் பாதி அளவு தேங்காய் இந்த மாதிரி பொடசாக நறுக்கினதை சேர்த்துட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காவை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இந்த நெய் தனியாக பிரிச்சுட்டு தேங்காய் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, அதுவே போதும். இப்போ இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா அடியில் பட்டர் இல்லைன்னா நெய் தடவிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலை போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து என்னென்ன எதுவுமே சேர்க்கல, அடியில் வந்து வாழை இலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும். இதில் நம்ம முக்கால்வாசி அளவு மட்டும் மாவு நிரப்பி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிடாமல் ஒரு ஒரு முக்கால்வாசி கொஞ்சம் கேப் மேலே இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம வறுத்த தேங்காவை மூணுலேயும் சரி பாதியாக இருக்கிற மாதிரி பிரித்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வேக வச்சிருக்கிறதுக்காக அடியில் ஒரு பேனில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம மாவு நிரப்பி எடுத்த பவுலை வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஒருவேளை உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு நல்லா வெந்ததும் நான் வெளியே எடுத்திருக்கேன். ஓரளவு லேசாக சூடு ஆறுனதுமே இந்த பவுலை லேசாக திருப்பி வச்சு தட்டுனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். வீட்டிலே வந்துட்டு சிம்பிளாக ஈஸியாக அதே சமயத்தில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.